வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு குட்டீஸ் வந்திருக்கிறோம். ரெண்டு பேர்ல முதலாவதாக யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா என்ன பேர் தம்பிக்கு?
ஆதி.
ஆதிதானோ அல்லது முழு பேர் என்ன?
முழு பேர் ஆதிசன்.
ஆதிஷன். சன்னை விட்டாச்சு. ஏன் ஆதி என்று கூப்பிட்டா தான் பிடிக்குமோ? ஆ,
எனக்கு ஆதிசன் கூப்பிட தான் பிடிக்கும்.
ஆதிஷன் கூப்பிட்டா தான் பிடிக்குமா?
ஆ, நான் சின்ன என்ன வடிவா இருக்கும் வடிவா இருந்தேன்.
எனக்கு ஆ
நான் சின்ன நேருக்கு வடிவா இருந்தேன். இவர் சின்ன நேருக்கு இப்போ இப்போ சின்ன நேருக்கு வடிவா இருந்தவர் இப்போ பெரிய ஆளுக்கிட்டு.
ஓ, நீங்களும் இப்ப வடிவாத்தான் இருக்கிறீங்களா? யார் சொன்ன உங்களை வடிவில்லைன்னு சொல்லி? ஆதிசன்
எனக்கு வடி இப்போ இப்போ வடிவா இருக்கான், சின்ன வடிவு.
சின்னலே வடிவோ நீங்கள்? ஆ,
ஓ, நல்ல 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 சோஸ் எல்லாம் போட்டு கலர் கலர் சோஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்குதுங்க.
வச்சிருக்கிறீங்களா போட்டோ? அவ வரைக்கும் கொண்டு வந்து காட்டியிருக்கலாம் தான் எனக்கு.
அது சின்ன என்ன கொண்டு நான் உங்களோட இது தெரியாதானே, எனக்கு தெரியாது.
ஓ
முந்தி எங்களுடைய அப்பா ஹாஸ்பிட்டலுக்கே போனாங்க.
ஆ, அப்பா எங்க ஹாஸ்பிட்டல் போறவர்?
அப்பா நீ அடுத்த மாசம் தான் ஒப்புறேன்.
ஆப்ரேஷன் செய்ய போறவரோ? நீங்களும் போறீங்களா அப்பாவோட?
அப்பா நான் போறேன், நான் வீட்டை இருக்கிறேன்னா
ஆ
அம்மாரான் அம்மாரான் ஹாஸ்பிட்டல் கூடியன் போடுவா.
சரி, ஓகே. ஆதிசன் அப்பாவுக்கு என்ன பேர்?
ஆ
என்ன பேர் உங்களோட அப்பாவுக்கு?
கச்சேன்.
அம்மாக்கு?
அம்மா ஜினி.
வீட்டை பேர் யாரெல்லாம் இருக்கணும்?
வீட்டை எங்கட தாத்தா அங்க அங்காள அங்காள இருக்கிறார்.
ம்
எங்கட அத்தை எங்க மாமா அழிக்கணும்.
ம் தங்கச்சி தம்பி ஒருத்தரும் இல்லை ஆதிசுக்கு?
ஓ
ஓ, என்ன இருக்கணுமோ இல்லையோ?
இல்லை, அவளுக்கு இன்னும் புறக்கு புறக்கிற
உங்களுக்கு உங்களுக்கு கேட்குறேன்.
எனக்கு இன்னும் என்ன எனக்கு எனக்கு இல்லை. எனக்கு நான் நான் ஒரு ஆள் தான்.
நீங்க ஒரு ஆள் தான். எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
நிட்டு மாஸ்டர்.
Little master. அப்போ நீங்க எப்போ முதலாம் ஆண்டுக்கு போக போறீங்க?
நான் முதலாம் ஆண்டுக்கா லெஃப்ட்னா குளிச்சு போகிறேன்.
ம் ஜெஃப்னா காலேஜ் போக போறீங்களோ? யாரோட போவீங்க ஜெஃப்னா காலேஜுக்கு?
அம்மாட போவேன், எல்லாரையும் போவேன்.
ஆ, எல்லாரோடும் யார் வரையினுமே அவையோட ஏறி போக வேண்டியதான்.
ஓ
சரி, ஆதிசுக்கு வளர்ந்து பெரியாள வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
டாக்டராகவே இருப்போம்.
டாக்டராக வரணும். ஏன் ஆசை பிள்ளைக்கு டாக்டராக வரணுமெண்டு?
நான் டாக்டராக வரைக்கும் வயிற்றை வெட்டி எடுப்பேன்.
அடப்பாவி, வெட்டுறதுக்காகவே டாக்டரோ?
ம்
யாருக்கெல்லாம் வெட்டுவீங்க?
ஆ வேற விட்டு வேண்டா சுவனமாக
ஆ ஓ
அந்த நம்பர் என்னன்னு மிஸ் எஸ் ஓ ஓ என் சூன்.
ஆ ஆ
அவரை வெட்டி எடுப்பேன்.
ஏன்?
வயிற்றுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா.
அடடா, வயிற்றுல பிரச்சனையா வர எல்லாருக்கும் நீங்க மருந்து செய்ய போறீங்க, அதுதானே?
ஓ ஓ இவர் இவருக்கு என்ன இருப்போம்டா போலீசாரம் இருப்போம்.
ஓ, அவருக்கு நான் கேட்கிறேன் முத பிறகு இப்ப அவருக்கு என்ன?
ஓ
சரி, இப்ப எனக்கு தேவாரம் பாடி காட்டுங்க.
எனக்கு இங்கே தமிழ் பாட்டு தான் தெரியும்.
தமிழ் பாட்டு தான் தெரியும், சொட்டிட விதையும் தெரியாது அப்ப உங்களுக்கு?
ஓ சொட்டுனேனையும் தெரியும்.
தெரியும், அப்ப பாடி காட்டுங்க.
சொட்டுனே வேதியன் சோதி வானவன் பொட்டுனே திந்தாரி பொருதா காயிரோல கெட்டுனே பூட்டினா கடல் பாய்ச்சினாம் நட்டுனே அவர் நான் வச்சு வாயவே.
சரி, எந்த கோயிலுக்கு போவீங்க?
எங்களோட தொல்புற கோயிலுக்கு போயிடுவேன்.
போற நீங்களோ? அங்க போய் என்ன கும்பிடுவீங்க?
கடவுளை கும்பிடுவேன்.
கடவுளை தான் கும்பிடுறது. என்ன வேண்டி கேட்பீங்க கடவுள்கிட்ட?
அப்பா எனக்கு இந்த டாய்ஸ் ஒன்று அப்பா.
அப்போ டாய்ஸ் கொண்டு வந்து தந்துடுவாரு உங்களோட கடவுள்.
ஆ
ஆ, என்னென்ன டாய்ஸ் தந்திருக்கிறார்?
எனக்கு டாய்ஸ் இருக்கு எங்களோட வீட்டை.
ஆ
லைட் எரியுற கார் உண்டு, அந்த கோழடிக்கிற கார் உண்டு இருக்கு. போய் எல்லாம் அந்த லைட்டுக்கு இருந்து.
ஆ பார்த்தீங்க, கடவுள் தந்துட்டாரு என்ன?
ஓ ஓ
அப்ப இனிமேல் கடவுள்கிட்ட கேட்கணும், நான் டாக்டரா வரணும் அப்படின்னு சொல்லி.
ஓ கேட்க போறேன் இப்போ.
இனித்தான் கேட்க போறீங்களோ?
ஓ நான் வடியெல்லாம் குடிக்க கொடுத்தினான் அப்படியே ஓடி முடிஞ்சது.
ஓ ஆ
தாத்தா கடை டொம்முட்டு அடிக்கிற வடி இருந்தது. அப்படியே டொம் டொம்முன்னு ஓடிச்சுட்டேன். நான் என்னோட இருந்தது அது வடிக்கல புறா வடிப்போம்னு விட்டுட்டேன்.
சரி சரி, ஓகே. டாக்டரை வந்து அம்மா அம்மா பார்க்க என்ன வேண்டி கொடுப்பீங்க?
தொட்டராந்தாவோ அம்மா அம்மாவுக்கு ஒரு மேக்கப் ஒன்று வேண்டி கொடுப்பேன்.
ஓ ஆ
அப்பாவுக்கு ஒரு சென்ட் உண்டு, போல் சென்ட் ஒன்று வேண்டி கொடுப்பேன்.
ஏன் விருப்பமே ரெண்டுமே ரெண்டு பேருக்குமே?
இருப்போம்.
ஏன் இப்போ அம்மாட்ட இல்லையோ மேக்கப் செட்?
பழைய மேக்கப் செட் இருக்கு, பழைய மேக்கப் செட்.
அட பழசு தான் இருக்கு. நீங்கள் டாக்டராக வந்தாலும் முதல்ல அம்மாவுக்கு புது மேக்கப் செட் வாங்கி கொடுக்க போறீங்க.
ஓ
மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஆதீஸ் எங்களோட அழகாக கத்துச்சு. ஆதீஸ், அப்போ எனக்கு என்ன வாங்கி தருவீங்கள்?
உங்களுக்கு டாய்ஸ்னா பிடிக்குமா?
ஓ,
டாய்ஸ்னா
என்ன எனக்கு என்ன பிடிக்குமோ வாங்கி தருவீங்களோ?
ஆ
காப்பு பிடிக்குமா வாங்கி தரீங்களோ?
காப்புண்டா சாரி சாரி இந்த போடு வச்சுக்கிங்க தலையில, அதை மட்டுது
ஆ ஓ, எல்லாம் வாங்கி தருவீங்க.
தோடு எல்லாம் முடிஞ்சது.
ஓ, அப்போ இந்த டெலிஃபோன் நம்பரை வாங்கிட்டு போங்க போய்க்க.
ஆ டெலி டெலிஃபோனு
அப் ஓ, டெலிஃபோன் நம்பரை அப்போ தான் நீங்கள் நான் கால் பண்ணி சொல்லுவீங்க வாங்கன்னு சொன்னால் நான் வருவேன்.
எங்களோட தொல்புறம் இல்லை இருக்கு.
தொல்புரத்தில் இருக்கும். அப்போ நான் தொல்புரத்துக்கு வரணுமோ? சரி, அப்போ நான் தொல்புரத்துக்கு வரேன், எனக்கு வாங்கித்தாங்க.
ஓ
சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன பாட்டு பாட போறீங்கன்னு? சுண்டல் பாட்டு பாட போறீங்களோ?
தமிழ் பாட்டு பாடம் சுட்டி சுண்டல் லல்லல்லா லல்லாலா லல்லல்லா லல்லாலா சுட்டி சுண்டல் இரண்டு ஆடி ஆடி வந்து சுட்டி சுட்டி செய்து அங்கே வந்த பூனை மியா மியா வந்து ஓடி துரத்தி சென்று நானும் வாரேன் என்றாம்.
ஆ சரி, பாடுங்க தமிழ் பாட்டு.
வேணாம் வேணாம் நீயும் வேற வேணாம் நீயோ அம்மை கொண்டு தின்ற குசித்திடவே நாமம் மாட்டோம் இன்னும் இருக்குதான்.
ம் பாடுங்க.
நாமம் மாட்டோம் மாட்டோம் ஓடி போயிருமோ, நாமம் மாட்டோம் மாட்டோம் ஓடி போயிருமோ. லல்லல்லா லல்லாலா லல்லல்லா லல்லாலா சுட்டி சுண்டல் இரண்டு ஆடி ஆடி வந்து சுட்டி சுட்டி செய்து அங்கே வந்த பூ ஊஞ்சால் ஆடினோமாம். அங்கே வந்த பூனை மியா மியா வந்து ஓடி துரத்தி சென்று நானும் வாரேன் என்றாம். வேணாம் வேணாம் நீயும் வேற வேணாம் நீயோ அம்மை கொண்டு திண்டா குசிடுவே நாமும் மாட்டோம் மாட்டோம் ஓடி போயிருமோ, நாமும் மாட்டோம் மாட்டோம் ஓடி போயிருமோ.
ஓகே, யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு பாட்டு?
உங்களோட டீச்சர் சொல்லி தந்தா, நித்திய மாசத்துல இருக்கிற டீச்சர் சொல்லி தந்தவா,
சொல்லி தந்து பாபு. என்ன பேர் உங்களோட டீச்சருக்கு?
விதுஷா டீச்சர்.
வேற என்ன சொல்லி தந்து விதுசா டீச்சர் உங்களுக்கு?
வேற லா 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 I'm so happy சொல்லி தந்தவா.
நான் பாடி கேட்டுங்க பாப்பா.
La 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 I'm so happy, oh so happy, see met me. Kelp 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 around, touch and high and touch around, sick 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 me, I know it's so my Laura is la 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 I'm so happy, oh so happy, see met me. இதான்.
சரி, நீங்கள் என்னத்துக்கு ஹாப்பியாக இருப்பீங்க?
ஆ
என்னத்துக்கு என்ன வாங்கி தந்தா ஹாப்பியாக இருப்பீங்க நீங்கள்? என்ன?
ஆ காத்தாடியெல்லாம் மட்டும் காத்தாடியெல்லாம் இருக்கு உங்களோட விட்ட காத்தாடி.
ஓ ஓ ஊட ஊட விட்டியோ?
ஆ
காத்தாடியை வச்சு என்ன செய்வீங்க?
வேக்கிறண்டா காத்தடிப்பேன்.
ஓ, காற்றடிப்பீங்களோ? அடிக்க என்ன செய்யும் அது?
காத்து அது எல்லாத்துக்கும் மூஞ்சிக்கு ஃபுல்லாவே காத்தடிக்கும்.
ஃபுல்லாக காற்றடிக்குமோ? அதுக்கு பிறகு நீங்கள் ஓகே இருந்துடுவீங்க.
ஆ
அப்போ உங்களுக்கு வெக்க பிடிக்குமோ குளிர் பிடிக்குமோ?
குளிர்.
குளிர் தான் பிடிக்கும். அப்போ எப்பயுமே குளிராக இருக்கணும்னு காற்றாடி பாவிக்கிறீங்க.
ஆ
சரி, ஓகே. என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
அந்த அந்த கண் சுட்டவே ஆயினும் அந்த விளையாட்டு பிடிக்கும்.
ம் விளையாடி இருக்கிறீங்களோ? எங்க அப்பா அம்மா பிள்ளைய கூட்டிக் கொண்டு போனவே?
அவங்களுடைய அப்பாவோ அவங்களுடைய அப்பா முதல் ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் யாவுனியன் போல அங்கே என்னென்ன வந்ததுன்னு யானை யானை மட்டும் வந்தது.
ஓ. ம்.
வேற அந்த மாடு கொம்புச்சுக்கிற அது வந்தது.
ஓ. ஓ. ஆ.
வேற சிங்கம் தெரியாது அந்த அந்த குளத்துல இருக்கும் முதலை சின்ன முதலை ஒன்று வந்திருக்கு.
ஓ. ம். வந்திருக்கோ?
சின்ன முதலை, குட்டி முதலை.
கிட்ட போய் பார்த்து நீங்களோ?
குட்டி போய் வர கடிக்கும் வேன் வட்டால உணாங்க.
ஆ, மட்டாவில் போய் பார்த்துட்டு போன நீங்களோ?
ஓ யானை தண்ணி குடிக்கும், அதுக்குள்ள எல்லாரும் ஒடிச்சிருக்கணும்.
ஓ. ஒளிச்சிருக்கிறீங்களோ? ஒளிச்சிருந்து பார்த்து நீங்களோ?
ஓ அப்புறம் ஜானை அந்த அப்படி அப்படி வட்டை கடிச்சு.
மட்டாக்க நீங்கள் ஏறிட்டீங்களோ?
ஓ அப்படி ஜானை குடிச்சிருக்கு.
சரி, உங்களோட அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அப்பா மெடிக்கல் ரெப்,
ஆ சரி. அம்மா
அம்மா வீட்டு வேலை.
வீட்டு வேலை. உங்களோட வேலையெல்லாம் அம்மா தான் செய்யறது அப்போ வீட்டை இருந்து.
ஓ
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களா அப்போ?
நான் எங்களுடைய அம்மாக்கு எங்க நான் நான் அவா சொல்லுவா வேலை செய்யுங்க சொன்னா நான் எல்லாத்தையும் வேலை செய்வேன்.
ம்.
வடிவா இல்லை விட்டு வைப்பேன்.
என்ன வேலை செய்வீங்க வடிவா?
வீட்டு கத்திரி ஆடி வடிவா அடுக்கி வைப்பேன்.
ஓ
டொய்ஸ் அடுக்கி வைப்பேன். டொய்ஸ் மெட்ட அந்த லைட் சொன்ன அதை இங்கே வைப்பேன்.
ஓகே. ஆமாம்.
அந்த காத்தாடினா வடிவா வைப்பேன். வடிவா இருக்கு பார்க்க.
ஓகே. அப்போ உங்களோட பொருள் எல்லாம் அந்தந்த இடத்துல எடுத்த இடத்துல வச்சிருவீங்க.
அங்கட வீடு நான் சேர் சொன்னாலே சேர்ல இல்லை கீறி வச்சுக்குவேன்.
கீறி வச்சிருக்கிறீங்களோ?
ஓ
என்னெல்லாம் கீறி வச்சுக்கிறீங்க சிவரில்?
சூந்தம நம்பர், அந்த ஹெல்மெட், தலை, பீ அதெல்லாம் வந்து வச்சுக்குவேன்.
ஆ ஆ ஆ அதெல்லாம் சிவரில் கீறி வச்சாச்சு சின்னல்லையே.
ஓ
ஓப்பா பெயிண்ட் அடிக்கிறதாம் அப்பா?
அப்பா பெயிண்ட் அடிக்க மாட்டேன்.
மல்லைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஆதீஸ் எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். ஆதீஸ், அம்மாட்டே நடி வாங்குற நீங்க?
அம்மாட்டே அண்ணாடி வந்து நான் கண்ணாடி அடிச்சு போட நானே அதுக்கு அம்மா அடிப்பா.
ம். ஓ, ஏன் கண்ணாடி உடைக்கிற நீங்கள்?
தெரியாம அப்படியே நான் அப்படியே தெரியாம அப்படியே நான் ஒரு மூணு நாளைக்கு தான் அந்த கண்ணாடி அப்படியே வளைக்கி வந்து உடைஞ்சு வச்சு.
அச்சோ அச்சோ, அப்பா அம்மா அடிச்சிட்டாவோ? என்னென்னத்துக்கெல்லாம் அடிப்பா?
நான் ஃபுல்லாக அப்பா சாந்தானே அது அப்படி உடைச்சு விட்டு அப்படியோ பரவாயில்ல தானே எப்படி போட்டு அப்படியே வச்சுட்டு அப்படியே வைக்கலாம்.
ஓ ஆ அப்படியே வைக்கலாம். நீங்கள் அதை உடைச்சிட்டீங்க.
ஓ அப்போ பரவாயில்ல, அப்போ பார்க்க தெரியாதானே அப்பாவுக்கு.
ம் ம்.
அப்போ வந்தா நாங்கள் அப்படியே அப்படி இந்த இது இந்த பொஸ்ஸை அப்படி வச்சா அப்படியே
வடிவா இருக்கும். சரி, நாங்கள் அப்புறம் வாங்கி வைப்போம். என்ன தெரியாம தான் பிள்ளை உடைச்சது?
ஓ வலிக்கும் அப்படியே வலிக்கும் உடைஞ்சு வச்சு.
ஓ, அப்போ அம்மாவுக்கு சொல்லியிருக்கலாம் தானே, தெரியாம தான் உடைச்சேன் நான் அம்மாண்டு.
அதான் சரியா உடைச்சு போட்டு அம்மா அம்மா கேட்க மாட்டாங்க.
அவ கேட்க மாட்டா, கேட்க மாட்டா.
ஓ
ஒன்றும் கேட்குறீங்களே என்ன பிள்ளைகிட்ட?
ஓ
என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்யல. அது அம்மாவாச்சே.
ஓ அங்கடைய அம்மா அங்கடைய அம்மா ஆக்கள் ஆக்கள் சொன்னா பேண்ட போவோம், சாப்பிட போவோம், கேபிசி போவோம், பீஸா சாப்பிட எல்லாத்துக்கும் போவோம்.
ஆ ம் ம் எல்லாத்துக்கும் போவீங்க. சரி, என்ன சாப்பாடு பிள்ளைங்க நிறைய பிடிக்கும்?
நூடில்ஸ், பர்கர், பாக்கர்,
ஆ ஆ
பீஸா பிடிக்காது இருக்கும் தானே.
ஆ
பீஸா, பர்கர்,
ஆ ம், சிக்கன் பிடிக்கும்.
சிக்கன் பிடிக்கும்.
இந்த பர்கர், பீஸா, நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிட்டா நெடுகலும் நாங்கள் சாப்பிடக்கூடாது.
ஓ ஓ நடுன்னு சாப்பிடக்கூடாது.
ஓ, நீங்கள் எப்பப்பெல்லாம் சாப்பிடுவீங்க?
நான் சும்மாவ அப்படியே சொன்னவர் செப்பல் அழுத குளாரி அப்படின்னு அழுற உடனே அப்பா அடிச்சு போட்டு
ஆ, அச்சோ, நாங்கள் நெடுகலும் சாப்பிடக்கூடாது. அதான் நான் படிச்சிருக்கிறேன். என்ன நீங்கள் டாக்டர்?
சும்மா தான் கட்டுவேன்.
ஓ, நீங்கள் டாக்டரா இல்லை வரணும்.
ஓ
அப்போ உங்களுக்கு படிக்கிறதெல்லாம் ஞாபகம் நிற்காது.
ஓ எங்கட விட்டேன் சைக்கிள் தானே சும்மா அப்படியே அப்படியே சைக்கிள்.
ஆ சரி, இப்போ எனக்கு ஆத்தி சரி சொல்லுங்க.
ஆத்தி சூடி அமிர்தம் தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் ஜாமை. அறம் செய்ய இரும்பு அறு வர சிரம் இத வர கரவே நீ நரை விளக்கே உடையாறு விளமே ஊக்கமனம் செய்யுமே என் எழுத்தியலே ஏ பெரிய எச்சில் ஐயம் விட்டோன் ஒப்புற ஒழுவு ஒரு வர ஒளியே ஔவியம் பேச அக்கம் சுருக்கே.
ம் ஓ ம் சரி, யார் சொல்லி தந்தது?
டீச்சர்.
டீச்சர். அப்போ அம்மா என்ன சொல்லி தரவா பிள்ளைக்கு?
அம்மா அம்மான்னு சொல்லுவேன். அம்மா ஃபோன் பண்ணி கொண்டிப்பா.
அச்சோ, அம்மா பொண்ணுன்றதோ?
ஓ
அப்போ நீங்கள் பொண்ணு நோண்ட மாட்டீங்களோ?
ஓ நான் ஃபோன் நோண்ட மாட்டேன், மாமா இல்லை பேசுவார்.
ஓ, பொண்ணு நோண்டக்கூடாது என்ன?
ஓ ஃபோன் நோண்டக்கூடாது.
அப்போ அம்மாவுக்கு சொல்லுவோம் இனிமேல் போன் பார்க்கக்கூடாதுன்ட்டு.
இங்கே ஃபோன் இப்படி பாப்பா, யாருக்கும் கோழிக்கணும்டா கரைப்பா.
யாருக்கும் கோல் அடிக்க முடியாது. சரி, ஓகே. இப்போ எனக்கு ஜோனி ஜோனி படிக்காதீங்களே.
ஜோனி ஜோனியா Johnny Johnny yes papa, he can soon no papa.
ம் Telling.
Tell me nice no papa, open ah ah ah.
சரி, நீங்கள் என்னத்துக்கு போய் சொல்லியிருக்கிறீங்க அம்மாவுக்கு?
அத்த அம்மாக்கா போய் அம்மா அம்மாட போய் சொல்வேன்.
ம் ம் ம்
ஏன் போய் சொல்வேன் நான் உடைச்சு போட்டு என்று போய் சொல்வேன்.
ம்
எல்லாம் போய் சொல்லுவேன். அப்புறம் நான் அம்மா அடிப்பேன்.
அச்சா அச்சோ, பொய் சொல்கிறதுக்கு தான் அம்மா அடிப்பாவோ?
ஓ அப்புறம் நான் அம்மா வந்து பண்ணோம் எல்லாத்தையும் நோண்டி பண்ண இல்லை. அப்போ போய் சொல்லுவீங்க, நான் அடிப்பேன்னு சொல்லுவா.
ஆ, சும்மா அம்மாவோட விளையாட்டுக்கு போய் சொல்கிறேன் நீங்கள், நான் உடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி.
ஓ
அப்போ அம்மா பார்த்துட்டு தான் அடிக்கிறவா, உங்களை கேட்டுட்டு அடிக்கிறீங்கள உடனே.
ஓ ஓ
சரி, பிள்ளைங்க என்ன விளையாட்டு பிடிக்கும்?
அந்த அந்த நான் கண் இருக்கிறான் என்னட்ட அந்த சுட்டா செத்து பேயாய் அடி சுவரில் வச்சு அடி அடின்னு அடிப்பேன்.
ஓ ம்
அந்த விளையாட்டு தான் பிடிக்கும்.
அந்த விளையாட்டு தான் பிடிக்குமோ?
ஓ
உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு என்னென்ன பேர்?
வாவிசன், டென்னிஸ், திவிஎஸ் திவிஎஸ் முதல் நாலு பேர் இல்லை.
ம் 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 நண்பர்களே இல்லையோ?
முதல் நாலு பேர் இல்லை.
ஏ ஏன் இவர் வாரையில?
திவ்யதான்
அவர் வேற ஸ்கூல் போயிட்டார் போல, அப்போ வாரையில.
இல்லை, நீ குழந்தை பிறந்துட்டு.
அப்போ அட்டாட்டா, குழந்தை பிறந்திருக்கு, அப்போ அதால அவர் வேற இல்லை.
ஓ டிவிஎஸ் அங்கே இருக்கிறோம்.
சரி. ம் ம்
பொம்பளை பிள்ளைகளுக்கு பேருண்டா
ம்
கிருத்தியா,
ம்
கிருத்தியால பிருத்தையா, நெனனுக்கா, அபர்ணா.
ஆ ஆ
அவ அவரெல்லாம் கதைக்கிறேன்.
ஏன் கதைக்கிறேன்?
அவ அவர் எனக்கு பிள்ளை
எம்மதி
பிள்ளை.
யாரப்ப கதைக்கிற கூட உங்களோட கிளாஸில்?
ஓ
யார் கதைக்கிறது?
என்னோடையோ எங்களோட படியங்களை எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி கதைப்பினோம்.
ஓ, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கதைப்பீங்க, பொம்பளை பிள்ளையோடலாம் கதைக்க மாட்டீங்க, குறைவு கதைக்கிறது.
ஓ
ஏ ஏன் கதைக்கிறீங்களா அவையோட?
ஓ குறைவு கதைக்கிறோம். அவளோடவா ஏனெண்டா அவையில் கதைக்கிறேன்.
ம்
நான் பொம்பளை என்ன பிடிக்காது, பொடியங்க தான் பிடிக்கும்.
ஏ அப்போ அம்மா பிடிக்காத உனக்கு?
அம்மா பிடிக்கும், அப்பா பிடிக்கும்.
ஆ ஓ, அப்போ பொம்பளை பிள்ளைங்க என்ன பிடிக்காதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டீங்களே.
இல்ல சின்ன சின்ன பொம்பளைகள்.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக நாங்கள் இணைந்திருக்கோம். ஆதீஸ் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறிய இடைவெளியத்திலிருந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு?
திவ்யேஷ்.
திவிஷ். சரி பேர்.
ஆ
திவிஷின் அப்பாக்கு என்ன பேர்?
ஷாரங்க.
சாரங்கன். அம்மாக்கு?
கீமா.
கேமா. கேமாவோ கீமாவோ?
இல்லை கீமா மட்டும்.
கீமாவோ?
ஓ
சரி, வேறு யார் இருக்கு நம்ம உங்களோட வீட்டை?
அங்கே மூணு பேர் தான் இருப்பேன்.
மூன்று பேர் தான் இருக்கிறீங்களோ?
ஓ தங்கச்சி இல்லை,
இப்போ தங்கச்சி இல்லையோ உங்களுக்கு? தம்பி
தம்பி இருப்பான்.
இருப்பான். என்ன பேர் தம்பிக்கு?
ம் கடிரஃப்.
சரி, ஓகே. எத்தனை வயசு பிள்ளைக்கு?
எனக்கு அஞ்சு எனக்கு அஞ்சு வயசு முடிஞ்சிருக்கு.
அஞ்சு வயசு முடிஞ்சிருக்கும். எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? நர்சரி பேர்?
அங்கே அங்கே ஏஞ்சல் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லாம் படிப்பேன்.
அங்கே தான் படிக்கிறீங்களோ?
ஓ
டீச்சருக்கு என்ன பேர்?
டீச்சருக்கு பேரோ?
ஓ, என்ன நேம் உங்களோட டீச்சருக்கு?
டீச்சர் பேரோ
ஓ ஓ
ம்
மறந்து போச்சு. சரி, உங்களோட அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அங்கே அப்பா அப்பா கோயில் வேலை செய்வார், அதுக்கும் செய்வார்.
ஆ, அம்மா
அம்மா செய்வர்.
ஆ
அம்மாக்கு செய்யபனம்.
ஆ அம்மா வந்து வீட்டு வேலை செய்வா, அப்படித்தானே?
ஆ
அம்மா வீட்டுல இருக்கிறா. சரி, திவ்யஸ் வீட்டை யாரோட கதைப்பீங்க?
ஆ
நிறைய கதைக்கிறேன், யாரோட கதைப்பீங்க?
யாரோடையா?
ம் அப்பாவோட கதைப்பீங்களோ அம்மாவோட கதைப்பீங்களோ?
இல்லை, அப்பாலே கழிப்பன்.
அப்பாவோட தான் கூட கதைப்பீங்களோ?
அப்பால அம்மால ஓ
ரெண்டு பேரோடும் கதைப்பீங்களோ? திவ்யஸ் பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னம்மா வர விருப்பம்?
பெரிய ஆள் விளாந்தோ
வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னம்மா வர விருப்பம்?
படிச்சா பெரிய ஆள் வந்தா காசு ஒழிப்பேன்.
ஆ ஓ, என்ன உழைப்பீங்கள்? என்ன வேலைக்கு போக விருப்பம்?
வேலைக்கு வேலைக்கு
ஓ, டாக்டரா போகணுமோ இன்ஜினியரா போகணும்? என்ன வேலை விருப்பம்? போலீஸோ? எது விருப்பம்?
ஓ
என்ன விருப்பம் பிள்ளைக்கு?
எனக்கு அம்மாக்கு விரு விருப்பம் தெரியும்.
என்ன விருப்பம் அம்மாக்கு?
அம்மாக்கு போலீஸ்கிட்ட சொல்ல தெரியுமா?
ஆ ஆ
அக்கான்னு சொல்ல தெரியுமா?
சரி, ஓகே. அம்மாண்ட விருப்பத்துக்கு தான் நீங்க படிக்க போறீங்க, அப்படித்தானே?
ஓ
ஓ ஓ சரி, ஓகே. இப்போ எனக்கு திருக்குறள் சொல்றீங்களே.
திருக்குறளோ?
ஓ சொல்லுங்க.
ஓ அகரம் மொழ எழுத்துலாம் ஆதி பழகுவன் முளைச்சி உலகு கத்து நாய் வாழவன்
ம் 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 ஆ
வாழவன் நற்றா துறவி
ஆ ம்
வேண்டுல
வேண்டாமை
வேண்டுல வேண்டாமை இல்லாமென சேர்ந்தாது இளமிசை யாண்டும் இரும்பை இல்லை இருசேர் விரிய சேரா இருவர் பொருசல்
ஆ ம் யாண்டும் இடும்பை இல. ம் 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 புகழ் பொருந்தார்
புகப்புற மாத்து பொறிபாடல் நைந்து விட்டாம் பொய்தியொழுக லொரையிருந்த நூலுபாவர்.
சரி. ம் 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 முடிஞ்சுது. சரி, யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு?
அம்மா சொல்லி அப்பானா சொல்லி தருவா, அம்மா சொல்லி தருவா.
ம் சரி, அப்பா என்ன சொல்லி தந்தவர்?
திருக்குறள் சொல்லி தருவார் அப்பா.
அம்மா?
அம்மா சொல்லி தருவார்.
அப்பா சொல்லி தர மாட்டாவோ?
இல்ல, அப்பா சொல்லி தருவார்.
ஆ
அதான் சொல்லி தருவார்.
அட, அப்பா தான் சொல்லி தருவார், அம்மா சொல்லி தரே இல்லை. சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
சாப்பாடு
ஓ
இந்த சோறாம் பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும்.
ம் ம்
எந்த சிக்கன் பிடிக்கும், பீஸா புளி சிக்கன் பீஸ் பிடிக்கும்,
ம்
பீஸா பிடிக்கும்.
ம்.
எனக்கு பிஸ்கட் பிடிக்கும்.
ம்.
சாக்லேட் பிடிக்கும்.
எல்லா சாப்பாடும் பிடிக்கும். சரி.
எனக்கு குழம்பும் பிடிக்கும்.
ஆ, குழம்பும் பிடிக்கும்.
குழம்பு ஆம்
சரி, சோ சோறும் குழம்பும் பிடிக்கும். என்ன குழம்பு பிடிக்கும்?
ஆம். மீன் குழம்பு பிடிக்கும். நான் அப்படியா மீன் குழம்பு பிடிக்கும்.
ம். சரி, மீன் குழம்பு பிடிக்கும். சரி, எனக்கு இப்போ பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
ம். இந்த பாட்டு இல்லை, இங்கிலீஷ் பாட்டு எனக்கு தெரியாது.
ஓ, இங்கிலீஷ் பாட்டு. ஓ,
இங்கிலீஷ் பாட்டு இல்லை.
தெரியாதோ? டென் ஃபிங்கர்
டென்னி ஓ ஓ Ten little fingers, ten little toes, two little ears, so one little nose, two little eyes, so size so bright, one little mouth to keep, to his mother good night.
பாடி காட்டுறீங்களே? ஆ, பாடுங்க. ம். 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 Good night.
Good night.
அப்போ குட் நைட் எப்போ சொல்லுவீங்க?
அங்க நான் மூணு மணிக்கு குட் நைட் சொல்லுவேன். குட் மார்னிங் குட் மார்னிங் சொல்லுவேன்.
ம். ம்.
அப்படியா சொல்லுவேன்.
அப்படித்தான் சொல்லுவீங்களோ?
ஓ, குட் நைட் குட் நைட் பறக்கிற குட் நைட், அந்த எழும்புறது குட் மார்னிங் எல்லாம் பிடிக்கும்.
சரியோ. ம். ம். எல்லாம் பிடிக்கும். படுக்கைக்குள்ள குட் நைட் சொல்றது, எழும்பேக்க குட் மார்னிங் சொல்றது.
அப்பாவுக்கு குட் மார்னிங் சொல்லுவேன், அம்மாவுக்கு குட் மார்னிங் சொல்லுவேன், எல்லாம் சொல்லுவேன்.
ஆ. ம். எல்லாருக்கும் சொல்லுவீங்களோ? நீங்க
இல்லை, மூணு மூணு பேர்,
மூன்று பேருக்கும் சொல்லுவீங்களோ?
நாலு பேர், ஒன்று ரெண்டு மூன்று நாலு, நாலு பேராம் பிடிக்கும்.
ஆ. நாலு பேருக்கு தான் பிடிக்கும்.
ஆ
சரி, ஓகே. இப்போ நீங்கள் அம்மாக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க? என்ன ஹெல்ப் பண்ணுவீங்களா அம்மாக்கு?
ம்
ம். அம்மாக்கு என்ன ஹெல்ப் பண்ணுற நீங்க?
அம்மாக்கோ அங்க அங்க கேட்பண்டுவா.
ஓ. ஓ, நீங்கள் என்ன ஹெல்ப் பண்ணுவீங்க உங்களோட அம்மாக்கு?
அம்மாக்கு அம்மாக்கு திடீர் வியாதி கொண்டு வாங்க போயிட்டுலா செய்யோ சஞ்சும் பியாலினா, நான் நான் பியாலினா, மூணு பேர் மட்டும் பியாலினா.
ம். ஓ. ம். ம். சரி, எனக்கு டேடி ஃபிங்கர் சொல்கிறீங்களே.
Daddy fear.
Daddy finger சொல்லுங்க.
Oh, daddy fear, daddy fear, where are you?
ம்.
Kirara, Kirara, out here to.
ம்.
Mommy fear, mommy fear, where are you?
ம்.
Kirara, Kirara, out here too.
ம்.
Brother fear, brother fear, where are you? Kirara, Kirara, out you two. Sister Fia, Sister Fia, where are you? Kirara, Kirara, out you two. Baby Fia, baby Fia, where are you? Kirara, Kirara, out you two.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். திவிஎஸ் வந்து உங்களோட அழகா கதைச்சு. திவிஎஸ் விவரம் சொல்றீங்களே எனக்கு?
ஓ, திருச்சி சம்பளம் சொற்றுடும் பேதியன் சோதி வாதவன் பொற்றுரு திருந்தனி பொருந்த கை நோன மற்றொரு பூட்டியோள் கடரி பாச்சினம் நட்டுரு ஆகினம் நவச்சி வாகினம்.
ம் சொல்லுங்க. ம் ம் சரி, கோயிலுக்கு போகிற நீங்களே?
திருச்சி சம்பளம். ஓ, சிவன் கோயிலுக்கா?
எந்த கோயிலுக்கு போகிற நீங்கள்? சிவன் கோயிலுக்கு தான். ஏன் சிவனை பிடிக்குமா உங்களுக்கு?
ம், எனக்கு மூன்று சிவன் பிடிக்கும்.
ஆ,
ஒன்று ஒன்று கோயில், ரெண்டு கோயில், மூன்று கோயில், நாலு கோயில்.
எல்லா கோயிலும் பிடிக்கும்.
ஓ
சரி, ஓகே, நாங்கள் அப்புறம் கோயிலுக்கு போவோம் என்ன திவிஎஸ்?
ஓ.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். திவிஎஸ் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து ரெண்டு குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறேன். அந்த ரெண்டு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.